ஸோ ஒரு சீரான மின்புலம் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் ஆக்ட் பண்ணிருக்கு. சீரான மின்புலம் லெஃப்ட்லேருந்து ரைட்டில். ஸோ இந்த சீரான மின்புலத்தில் ஒரு மின் இருமுனையை வைக்கிறோம். சரியா? அதான் மின் இருமுனை வைக்கிறோம். மின் இருமுனைக்கு என்ன இருக்கணும்? ப்ளஸ் கியூ அப்புறம் மைனஸ் கியூ. ஸோ ஒரு சார்ஜ் மைனஸ் கியூ, இன்னொரு சார்ஜ் ப்ளஸ் கியூ. சரியா? ஸோ இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறோம். ரெண்டு ஜாயின் பண்ணுற லைன். இதோட சென்டர் பாயிண்ட் நம்ம ஓ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு மின் இருமுனையுடைய மொத்த நீளம் எவ்வளோ? மைனஸ் கியூக்கும் ப்ளஸ் கியூக்கு இடையில எவ்வளோ லென்த் இருக்கும்? எவ்வளோ? டூ ஏ. அப்புறம் சென்டர் பாயிண்ட் ஓலேருந்து மைனஸ் கியூக்கு எவ்வளோ? ஏ. அதே சென்டர் பாயிண்ட் ஓலேருந்து ப்ளஸ் கியூக்கு எவ்வளோ? ஏ. இதில் என்ன பண்ணுறோன்னா மைனஸ் கியூலேருந்து எலக்ட்ரிக் ஃபீல்டுக்கு பர்பண்டிகுலர் லைன் போடணும். அதே மாதிரி மைனஸ் கியூலேருந்து ப்ளஸ் கியூலேருந்து மைனஸ் கியூலேருந்து பேரலாக லைன் போடணும். ஸோ இது வந்து என்ன ஷேப் இருக்குது? ட்ரையாங்கிள் இருக்குது. சப்போஸ் இந்த மின் இருமுனை வெக்டார், அதாவது இருமுனை திருப்புத்திறன் பி வெக்டார் எப்படி ஆக்ட் பண்ணோம்? மைனஸ் கியூலேருந்து ப்ளஸ் கியூ ஆக்ட் பண்ணுது. ஸோ இந்த டைரக்ஷன். எலக்ட்ரிக் ஃபீல்டு எப்படி ஆக்ட் பண்ணுது? ஃப்ரம் லெஃப்ட் டு ரைட் இந்த டைரக்ஷன் ஆக்ட் பண்ணுது. இது ரெண்டுத்துக்கு இடையே உள்ள ஆங்கிள் எவ்வளோ எடுத்துக்கிறேன்? தீட்டா அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ எலக்ட்ரிக் ஃபீல்டு இ வெக்டாருக்கும் மின் இருமுனை திருப்புத்திறன் பி வெக்டாருக்கும் இடையே உள்ள ஆங்கிள் எவ்வளோ? தீட்டான்னு எடுத்துக்கிறேன். இந்த ஆங்கிள் தீட்டானா இதோட ஆங்கிள் எவ்வளோ இருக்கும்? இது எவ்வளோ? தீட்டா. அப்போ இந்த சைடு தீட்டாவுக்கு ஆப்போசிட்ல இருக்குதா அட்ஜஸ்ட்ல இருக்குதா? ஆப்போசிட்ல இருக்குது. அப்போ இதோட வேல்யூ எவ்வளோ வரும் இன் டேர்ம்ஸ் ஆஃப் டிஸ்டன்ஸ்ல? டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ? டூ ஏ. அப்போ இங்கே எவ்வளோ கிடைக்கும்? Two A sine theta. தீட்டாவுக்கு adjacent side இது எவ்வளோ இருக்கும்? டூ ஏ காஸ் தீட்டா. இது எவ்வளோ? Two A cos theta. சரிதான்? சரி, இப்போ இந்த மின் இருமுனை ஒரு சீரான மின்புலத்தில் ஒரு மின் இருமுனை வைக்கும் போது என்ன விசை உருவாகும்? அதில் திருப்பு விசை ஒன்று உருவாகும். அந்த திருப்பு விசை எப்படி இருக்கு? ஆக்சுவலாக இந்த மின் இருமுனையை எப்படி அலைன் பண்ணும்? எலக்ட்ரிக் ஃபீல்டு எந்த டைரக்ஷன் இருக்குதோ அதே டைரக்ஷனில் அலைன் பண்ணும். இப்போ ஆக்சுவலாக எலக்ட்ரிக் ஃபீல்டு இப்படி இருக்குது, பி வெக்டார் இப்படி இருக்குது. அப்போ ரெண்டும் ஒரே டைரக்ஷனில் வரணும்னா ஆக்சுவலாக எப்படி மூவ் ஆகணும்? சாக் பீஸ் எப்படி மூவ் ஆகணும்? கிளாக் வைஸா ஆன்டி கிளாக் வைஸா? கிளாக் வைஸ் டைரக்ஷன் இப்படி மூவ் ஆகணும், இப்படி மூவ் ஆகணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ திருப்பு விசை எந்த திசையில் இருக்குதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நான் என்ன பண்றேன், ஒரு திருப்பு விசை கொடுக்கணும். இப்போ திருப்பு விசை எப்படி இருக்கும்? இப்போ கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல கொடுத்தோம்னா சாக் பீஸ் எப்படி போகும்? உள்ள போகும், போர்டுக்குள்ள போகுது. அப்போ டவுடைய டைரக்ஷன் எப்படி இருக்குது? இன்டு the board, போர்டுக்குள்ள போற மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணணும்னா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஒரு திருப்பு விசை கொடுக்கணும்னா சாக் பீஸை எந்த டைரக்ஷன்ல ரொட்டேட் பண்ணணும்? இப்போ கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸா? Anti clock wise direction rotate பண்ணும். ஸோ இப்படி இருக்கிறத இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணணும். அப்போ இந்த திருப்பு விசையால நான் ஒரு வேலையை செய்கிறேன், சரியா? எப்போ ஆக்சுவலாக இருக்கக்கூடிய மின் இருமுனையாக இருக்கக்கூடிய திருப்பு விசைக்கு அகைன்ஸ்டா அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு திருப்பு விசையை கொடுக்குறேன். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன், ஒரு வேலையை செய்கிறேன். அந்த வேலையை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். நம்ம ஜென்ரலாக வேலைக்கு லீனியராக இருந்துச்சுனாக்க, இந்த மோஷன் is linear, நேர்கோட்டு இயக்கமாக இருந்துச்சுன்னா வேலைக்கான ஃபார்முலா என்ன? விசையையும் எதை பெருக்கணும்? இடப்பெயர்ச்சி பெருக்கணும். So F vector dot dr vector dx vector எடுக்கலாம். F vector dot dr vector எடுக்கலாம். So இங்கே நான் என்ன பண்ணுறேன்னா இயக்கம் எப்படி இருக்குன்னா கோண இடப்பெயர்ச்சியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணா விசைக்கு பதிலாக திருப்பு விசையை பயன்படுத்தணும், இடப்பெயர்ச்சிக்கு பதிலாக என்ன பண்ணணும், கோண இடப்பெயர்ச்சியை பயன்படுத்தணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், work done W is equal to tau திருப்பு விசை கோண இடப்பெயர்ச்சி டி எடுத்துக்கிறோம். ஸோ இது ரெண்டு டிஃப்ரெண்ட் வேல்யூ இருக்கும். டி தீட்டா வந்து இனிஷியல் ஆங்கிள் இருக்கும், ஃபைனல் ஃபைனல் ஆங்கிள் வேல்யூ இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், இன்டகிரேட் பண்ணுறோம். இனிஷியலாக ஒரு angle T dash theta dash எடுத்துக்கிறோம், ஃபைனலாக ஒரு ஆங்கிள் எவ்வளோ எடுத்துக்கிறோம், தீட்டான்னு எடுத்துக்கிறோம். ஸோ ஆரம்பத்தில் டீட்டா டேஷ்லேருந்து தீட்டா ஆங்கிளுக்கு நகர்த்துறதுக்கு நான் எவ்வளோ வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த திருப்பு விசை மூலமாக நான் என்ன பண்ணணும், நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ இதில் ஆக்சுவலாக டவுக்கு என்ன formula, P P vector cross E vector போடலாம். அல்லது பி கிராஸ் இக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன, tau is equal to P cross E அல்லது பி சைன் தீட்டா அப்படின்னு எழுதலாம். அப்போ இந்த இடத்துல டவுக்கு பதிலாக integration theta dash to theta இங்கே என்ன வரும், P sine theta into
Theta.
இது எது வேரியபிள், தீட்டா வேரியபிள். அப்போ எது கான்ஸ்டன்ட்டு, பிஐயும் கான்ஸ்டன்ட். வெளியே எடுத்துடுறேன். வெளியே எடுத்துட்டோம்னா சைன் தீட்டாவை இன்டகிரேட் பண்ண என்ன கிடைக்கும், சைன் தீட்டாவை இன்டகிரேட் பண்ணால் என்ன கிடைக்கும்,
Minus
minus cos theta. சைனை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது தான் ப்ளஸ் காஸ் தீட்டா வரும், இன்டகிரேட் பண்ணும்போது minus cos theta. So P காமனாக வெளியே எடுத்துற. ஸோ இங்கே minus cos theta initial theta dash final என்னது தீட்டான்னு எடுத்துக்கிறேன்.
ஃபைனல் வேல்யூ முதல்ல போகிறோம். ஸோ பி ஏன்னா மைனஸ் வெளியே எடுத்துடலாம். மைனஸ் வெளியே எடுத்துனாக்க காஸ் டீட்டா மைனஸ் என்ன வருங்க?
Cos theta dash
cos theta dash. இப்போ அகைன் மைனஸ் உள்ளே இது பண்ண வருங்க minus P cos theta, minus or minus plus இங்கே P cos theta dash.
plus P cos theta dash.
இது என்னது? Work done. ஜென்ரலாக வந்து நமக்கு ஒர்க் டன் அப்படிங்கிறது இப்போ நான் இந்த இடத்துல மூவ் பண்ணுற வெலாசிட்டி வந்து கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி ரொட்டேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோமே. கான்ஸ்டன்ட் வெலாசிட்டியில் நான் அந்த திருப்பி விசை கொடுத்தேன் அப்படின்னா கைனடிக் எனர்ஜியில் வேரியேஷன் இருக்குமா? இருக்குமா இருக்காதா? Velocity value constant, V value change ஆகலை. We value change ஆகலைன்னா கைனடிக் எனர்ஜியில் சேஞ்ச் எவ்வளோ? ஜீரோ. ஏன்? கைனடிக் எனர்ஜி ஃபார்முலா என்ன? Half m v square.
Half m square.
V value கான்ஸ்டன்ட்னாக்க kinetic எனர்ஜியில் சேஞ்ச் இருக்காது. அப்போ சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி எவ்வளோ? ஜீரோ. அப்போ நான் இங்கே செஞ்ச ஒர்க் என்னவா மாறி இருக்கும்? Potential energy தான் மாறி இருக்கும். இப்போ நான் செஞ்ச ஒர்க் என்னவா மாறி இருக்குனாக்க சேஞ்ச் இன் potential energy மாறி இருக்கும். அப்போ இந்த சேஞ்ச் இன் potential energy எடுத்துக்கணும்னாக்க U final value theta, U initial value theta dash. So ரெண்டு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ்க்கு டீட்டா டேஸ்க்கு ஒரு பாயிண்ட், டீட்டா டேஸ் டீட்டா இன்னொரு பாயிண்ட். அந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையேயான நிலை ஆற்றலுடைய வேறுபாடை தான் என்ன இருக்கும்னாக்க அந்த வேலை என்றது இருக்கும். நமக்கு அந்த வேலை என்பது நிலை ஆற்றலுடைய வேறுபாடாக இருக்கும். ஸோ இதில் முதல்ல படிச்சிருக்கணும். நம்ம முதல்ல நம்ம பொட்டன்ஷியல் கண்டுபிடிக்கும் போது நம்ம டிரெக்ஷன் போட்டோம் இல்லையா? Work done is equal to F dot dx போட்டோம்ல. அதுல என்ன பண்ணிருப்போம்? நம்ம செய்யக்கூடிய வேலை, அதாவது முடிவில்லா தொலைவிலிருந்து ஒரு மின்னூட்டத்தை ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்கு கொண்டு வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை என்பது அதில் எப்படி சேமிக்கிறோம்? நம்ம நிலை மின்னழுத்த ஆற்றலாக சேமிக்கப்படுதுன்னு பார்த்தோம். அங்கே நேர்கோட்டு இயக்கம் பார்த்தோம். இங்கே என்ன பண்ணுறோம்? அப்போ கோண இயக்கம் பார்க்குறோம். இங்கே அதுதான், அங்கே அதுதான். ஒரு வேலையை செஞ்சோம்னாக்க அந்த வேலை என்பது ஒன்று இயக்க ஆற்றல் மாறுபாடுக்கு சமமாக இருக்கணும், அப்படி இல்லைனாக்கா நிலையாற்றல் மாறுபாடுக்கு சமமாக இருக்கணும். இங்கே வெலாசிட்டி வந்து நான் மாற்றலை, சேஞ்ச் பண்ணல, ஒரே வெலாசிட்டி நான் கொடுத்துட்டேன். அதனால கைனடிக் எனர்ஜியில் சேஞ்ச் இருக்காது. அதனால there is no change in kinetic எனர்ஜின்றதுனால நான் செய்யற வேலை ஒட்டு மொத்தம் எங்கே போயிருக்கும்? நிலையாற்றல் தான் மாறி இருக்கும் நமக்கு. ஸோ அந்த நிலையாற்றல் வேறுபாடாக தான் இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையில வந்து இந்த எனர்ஜியானது நம்ம செய்யக்கூடிய வேலையானது ஸ்டோர் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இனிஷியல் வேல்யூ ஃபைனல் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ சப்போஸ் டீட்டா டேஸ் உடைய வேல்யூ வந்து நான் நைன்டி டிகிரி எடுத்துக்கிறேன். இனிஷியல் வேல்யூ எவ்வளோ எடுக்கிறேன்? நைன்டி டிகிரி எடுக்கிறேன். ஏன் இது நைன்டி டிகிரி எடுக்கணும்? ஜென்ரலாக ஜீரோ எடுக்கணும். அப்போ ஏன் நைன்டி டிகிரி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஜீரோவாக இருந்துச்சு அப்படின்னாக்கா டீட்டாவுடைய வேல்யூ ஜீரோவாக இருந்துச்சுனாக்கா திருப்பு விசை இருக்குமா? டவுடைய வேல்யூ எவ்வளோ? Tau is equal to P cross E, P sin theta. Theta value ஜீரோன்னு போட்டோம்னா டவுடைய வேல்யூ என்ன இருக்கும்?
Zero.
அப்போ டவுடைய வேல்யூ ஜீரோனாக்க இந்த இடத்துல எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும்? நான் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸே கொடுக்க மாட்டேன், ஏன்னா திருப்பு விசை கிடையாது. அப்போ திருப்பு விசை கொடுக்காத போது வேல்யூட வேல்யூ எவ்வளோ? ஜீரோ. அப்போ ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நம்ம என்ன எடுக்கக்கூடாது? டீட்டாவை எடுக்கக்கூடாது. Theta is equal to zero degree எடுக்கக்கூடாது. அப்போ மேக்ஸிமம் வேல்யூ இந்த விசையோட மேக்ஸிமம் வேல்யூ எவ்வளோ இருக்கும்? Theta is equal to ninety. இப்போ எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட் வந்து சாக் பீஸ் இந்த மாதிரி இருந்துச்சுனாக்க இந்த இடத்துல இருக்கும்போது திருப்பு விசையோட மதிப்பு எப்படி இருக்கும்? நமக்கு மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அதனால் அந்த பாயிண்ட் தான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்க இனிஷியல் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறேன். அப்போ theta dash is equal to ninety degree. Final value தீட்டான்றது தீட்டான்னு எடுத்துக்குவோம். அப்படி எடுத்துட்டுனா இந்த ஈக்குவேஷன் என்ன மாறும்? காஸ் தீட்டா அப்படியே வரும்போது தீட்டா டேஷ் வேல்யூ எவ்வளோ?
Theta dash ஒன்று
Cos theta dash theta dash ninety போடுறேன். காஸ் நைன்டி போட்ட வேல்யூ எவ்வளோ? காஸ்க்கு இப்போ காஸ் நைன்டி ஜீரோன்னு போட்ட இந்த வேல்யூ என்ன ஆகும்?
zero zero
அப்போ potential energy எவ்வளோ கிடைக்கும் நமக்கு? அப்போ இதோட வேல்யூ எவ்வளோ ஆக்சுவலாக?
zero zero.
B cos dash எவ்வளோ வேல்யூ? அப்போ you theta மட்டும் தான் இருக்கும். அப்போ potential U is equal to, so potential energy U is equal to minus, இந்த மைனஸ் அப்படியே எடுத்துக்கிறோம், இங்கே பிஇ காஸ் தீட்டா.
P cos
அப்போ ஒரு மின் இருமுனையை ஒரு மீ சீரான மின்புலத்தில் வைக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நிலையாற்றலுடைய மதிப்பு என்ன அப்படின்னா U is equal to minus P cos theta. இந்த ஃபார்முலா மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், அதில் எவ்வளோ எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளாக இதை பேஸ் பண்ணி ஒரு ப்ராப்ளம் போடலாம். ஸோ ஒரு வாட்டர் மாலிகுல் எடுக்கிறோம். வாட்டர் மாலிகுல் வாட்டர் மாலிகுல் தெரியாது என்ன molecule formula?
H two
H two O. அதுக்கு என்ன மீனிங் ஆக்சுவலாக? H plus OH minus இல்லையா? ஒரு பாசிட்டிவ் இருக்குது, ஒரு நெகட்டிவ். இப்போ ஒரு மாலிகுல்ஸில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு சார்ஜ் இருக்குது, ரெண்டுமே வெவ்வேறு இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்க இது எப்படி ஆக்ட் பண்ணணும்? ஒரு மின் இருமுனை ஆக்ட் பண்ணணும். மின் முறை மின் இருமுனைக்கு என்ன கண்டிஷனு? ஒரு ப்ளஸ் சார்ஜ் இருக்கணும், ஒரு மைனஸ் சார்ஜ் இருக்கணும். ஹெச் ப்ளஸ் ப்ளஸ் சார்ஜா, ஓஹெச் மைனஸ் மைனஸ் சார்ஜா, ரெண்டு வெவ்வேறு சார்ஜஸ் இருக்குது, ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் ரெண்டுக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு மின் இருமுனை ஆக்ட் பண்ணுது. ஸோ இந்த நீர் மூலக்கூறு ஒரு அமைப்பு எடுத்துக்கிறோம், அதாவது ஒரு சாம்பிள், ஒரு நூறு கிராமோ இரநூறு கிராமோ சாம்பிள் எடுத்துக்கிறோம், சின்னதாக ஒரு அமௌண்ட் சாம்பிள் எடுத்துக்கிறோம். அந்த சாம்பிளில் நமக்கு இருக்கக்கூடிய மொத்த ஹைட்ரஜன் மாலி ஹெச் டூ ஓ நீர் மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை டோட்டலாக எவ்வளோ இருக்குதுன்னா பத்தினு இருபத்தி ரெண்டு மாலிகூல்ஸ் வந்து அதில் இருக்குது. ஸோ வாட்டர் மாலிகூல்ஸ் அந்த சாம்பிள் எவ்வளோ இருக்குது? இருபத்தி. ஒரு மூலக்கூறுக்கான மின் இருமுனை திருப்புத்திறன் பி வெக்டார் இருக்கு இல்லையா, அதோட வேல்யூ வந்து six point three into ten power minus thirty. மின் இருமுனை திருப்புத்திறன் அழகு கூலம் கூலம் அது.
Meter meter
இது எந்த எலக்ட்ரிக் ஃபீல்டில் வச்சிருக்கோம் அப்படின்னாக்க so three into ten to the power five electric field யூனிட்னா So newton coulomb minus one. So இந்த எலக்ட்ரிக் ஃபீல்டில் நம்ம வச்சிருக்கோம். இப்போ இதை தீட்டாவுடைய வேல்யூ ஜீரோவிலிருந்து நைன்டி டிகிரிக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? இதை ரொட்டேட் பண்ணோம். தீட்டாவுடைய வேல்யூ எவ்வளோ? ஜீரோவிலிருந்து நைன்டிக்கு ரொட்டேட் பண்ணுறோம். ஜீரோவிலிருந்து நைன்டிக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வேலையை செய்யறோம் இல்லையா? அந்த ஒரு வேலையுடைய மதிப்பு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். தீட்டாவோட வேலையை எங்க ஜீரோவிலிருந்து நைன்டிக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ வேலையை செய்யணுமோ அந்த வேலையோடைய மதிப்பு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வேலைக்கான ஃபார்முலா எடுக்கும்போது டூ டிஃபரன்ஸ் வேல்யூ கொடுத்தாங்க நமக்கு. ஒரே வேல்யூ, சிங்கிள் வேல்யூ மட்டும் இருந்துச்சுனாக்க இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம், potential energy யூஸ் பண்ணிக்கலாம். ரேஞ்ச் கொடுக்குறாங்க, டீட்டாவுடைய வேல்யூ ரெண்டு டிஃப்ரெண்ட் வேல்யூ கொடுக்குறாங்க. சரி, என்ன பண்ணணும் நம்ம? ஃபார்முலா எந்த ஃபார்முலா எடுக்கணும் நமக்கு? ஆக்சுவலாக இந்த ஃபார்முலா எடுக்கிறேன். Theta work done is equal to எவ்வளோ? Minus P cos theta plus P cos theta dash. So இந்த ஃபார்முலா எடுக்கிறேன். இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது work done is equal to formula என்ன? Minus P cos theta plus P cos theta dash. Initial angle எவ்வளோ? ஜீரோ. ஃபைனல் எவ்வளோ? இப்போ தீட்டா வேல்யூ எவ்வளோ எடுக்கணும்னு? ஜீரோ நைன்டியா? ஃபைனல் வேல்யூ எவ்வளோ? நைன்டி. இனிஷியல் வேல்யூ எவ்வளோ? இங்கே ஜீரோ. அப்போ இங்கே ஜீரோன்னு எடுக்கணும். ஒர்க் டன் வேல்யூ என்ன மாறும்? காஸ் நைன்டி வேல்யூ எவ்வளோ? ஜீரோ. இதுக்கு ப்ளஸ் காஸ் ஜீரோ வேல்யூ எவ்வளோ? ஒன்று. அப்போ பி இன்ட்டு இ. அப்போ work done is equal to எவ்வளோ? P into E. P E மட்டும் பெருக்கணும். எத்தனை மாலிகூலுக்கு? ஒரே ஒரு மாலிகூல் மட்டும் தான். ஒரு மாலிகூலுடைய dipole மூமெண்ட்டுக்கும் ஒரு மாலிகூலுக்கு மேலே ஆக்ட் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் ஃபீல்டு தான் இருக்குது. டோட்டலாக எத்தனை மாலிகூல் இருக்குது? டென் பவர் டுவெண்ட்டி டூ இருக்குது. அப்போது மொத்த வேலை டபிள்யூ is equal என்ன பண்ணோம்? பத்தின் அடுக்கு இருபத்தி ரெண்டு இன்ட்டு பியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்கோம் நமங்க? Six point three into ten power minus thirty. இங்கே three into ten power five E value. முதல்ல என்ன பண்ணோம்? டென் பவர்ஸ் மட்டும் ரிடக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே மைனஸ் தேர்ட்டி இருக்குது, இங்கே ப்ளஸ் டுவெண்ட்டி டூ இருக்குது, இங்கே ப்ளஸ் ஃபைவ் இருக்குது. இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆட் பண்ண எவ்வளோ கிடைக்கும்? Twenty seven. Plus twenty seven minus thirty எவ்வளோ வரும்? அப்போ டென் பவர் மைனஸ் த்ரீ. இங்கே மீதி இருக்கிறதுனா அது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீயும் த்ரீ மட்டும் பெருக்கணும். எவ்வளோ வரும்? நைனு. இங்கே இது எப்படி எழுதலாம்? எயிட்டீன் பாயிண்ட் நைன் எப்படி எழுதலாம்? ஒரு டெசிமல்ல லெஃப்டில் தள்ளுறேன். லெஃப்டில் தள்ளலாம் ப்ளஸ் பண்ணுமா மைனஸ் பண்ணுமா?
ப்ளஸ் பண்ணணும்.
ப்ளஸ்ஸா மைனஸா?
ரெண்டு பக்கம்
பாயிண்ட் லெஃப்டில் தள்ளும்போது ப்ளஸ் பண்ணணும்.
ப்ளஸ்.
எத்தனை டைஸ் எத்தனை பாயிண்ட் தள்ளுற? ஒரே ஒரு பாயிண்ட் தள்ளுற. So one point eight nine into இப்போ ten power minus three plus one எவ்வளோ வரும் நமக்கு? Ten power minus two. Work done கலக்கு என்னது?
ஸோ இப்போ இவ்வளோ வேலையை நம்ம செஞ்சு அர்த்தம். இந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு வந்து இந்த dipole மூமெண்ட் வைக்கும்போது இவ்வளோ வேலையை அதை செஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம்.